இது உங்கள் jaas electronics academy channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லாஸ்ட்டாக போட்ட ரெண்டு வீடியோ பார்த்தீங்களா? பார்ட் 1 பார்ட் 2 எப்படி இருந்தது? அதுக்கு கமெண்ட்லாம் பண்ணுங்கள், ஓகேங்களா? லாஸ்ட்டாக போட்ட ரெண்டு வீடியோ பார்த்தவங்களுக்கு மட்டும்தான் இந்த வீடியோ புரியும், பார்க்காதவங்களுக்கு இந்த வீடியோ புரியாது. அதனால் அந்த வீடியோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் கொடுக்குறேன், போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த வீடியோ பாருங்கள். இப்போ வாங்க நம்ம வந்து 5 பேண்ட் ரெசிஸ்டர் 6 பேண்ட் ரெசிஸ்டர் அது வந்து கலர் கோடு மட்டும் வச்சு கால்குலேஷன் இல்லாமல் வேல்யூ எப்படி கண்டுபிடிக்கிறது, அது மட்டும் லாஸ்ட் ரெண்டு கலர் என்னென்ன வரும், அதுக்கு என்னென்ன மீனிங் அப்படின்ற ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த ரெசிஸ்டரை பாருங்கள். இது வந்து 5 பேண்ட் 6 பேண்ட் ரெசிஸ்டர்னு போட்டிருக்கேன். ஆனால் இங்கே போட்டிருக்கிறது 5 பேண்ட் ரெசிஸ்டர் நான் காமிச்சிருக்கிறது வந்து 5 பேண்ட் 6 பேண்ட் ரெண்டு ரெசிஸ்டருமே வந்து கால்குலேட் பண்ணுற மெத்தடு சேம் தான், அதில் எந்த மாற்றமும் கிடையாது, ஓகேங்களா? லாஸ்ட்டாக வரக்கூடிய ரெண்டு கலருக்கு மட்டும்தான் ஒரு சின்ன டிஃப்ரெண்ட் இருக்குது. அது என்னன்ற இந்த வீடியோ முடியும்போது கடைசியில் தெளிவாக உங்களுக்கு சொல்லித்தரேன், ஓகேங்களா? இப்போ இந்த ரெசிஸ்டரை மட்டும் பாருங்கள். ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய 3 கலர் ரெட்டு, ரெட்டோட வேல்யூ வந்து 2. இப்போ 222 அப்படின்னு நம்ம வச்சுப்போம். அடுத்து நாலாவது இருக்கக்கூடிய கலர் வந்து பிளாக்கு, பிளாக்கோட மதிப்பு 0. எப்போ லாஸ்ட்டாக வரக்கூடிய கலர் வந்து 0, அதாவது பிளாக்காக இருந்தது அப்படின்னா 0வாக மட்டும் இருக்கனால நம்ம 0 எடுத்து சேர்த்துக்க மாட்டோம் கணக்கில். 1ஆக இருந்தால் ஒரு 0 சேர்க்கலாம், 0 இருந்தால் 0 சேர்க்கக்கூடாது, அதான் ஓகேங்களா? இப்போ இதோட வேல்யூ என்னன்னு பார்த்தீங்கன்னா 222 ஓம்ஸ். நாலாவதாக இருக்கக்கூடிய கலர் பிளாக் வந்தால் 3 டிஜிட்டில் ஓம்ஸ் ரேஞ்சில் வரும். இதை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க, ஓகேவா? இப்போ நம்ம அடுத்த ரெசிஸ்டர் பார்ப்போம். இதில் வந்து ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய 3 கலர் ரெட்டு, 3 ரெட்டுக்கு வந்து 222 அப்படின்னு நம்ம வச்சுப்போம். அடுத்து மூணாவது இருக்கக்கூடிய கலர் வந்து ப்ரௌன், ப்ரௌனுக்கு வேல்யூ வந்து 1. அப்போ ஒரு சைபர் ஆட் பண்ணுறோம். அப்போ இது எப்படின்னா 2220 ஓம்ஸு. அதை 1000 டிவைட் பண்ணோம்னா 2.22 கேன்னு வரும். அதாவது 5 பேண்ட் ரெசிஸ்டரில் நாலாவதாக இருக்கக்கூடிய கலர் ப்ரௌன் வந்தது அப்படின்னா 3 டிஜிட்டில் பாயிண்டில் கே ரேஞ்ச் வரும். இதை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. இப்போ அடுத்த ரெசிஸ்டரை பார்ப்போம். இதில் இருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு 4 கலருமே வந்து ரெட்டு தான். ஃபஸ்ட்டு 3 கலருக்கு 222, அடுத்து இருக்கக்கூடிய கலருக்கு 2 சைபர் சேர்க்குறோம். அப்போ 22,200 ஓம்ஸு. இதை 1000 டிவைட் பண்ணோம்னா 22.2K இதோட வேல்யூ. நாலாவது கலர் ரெட்டாக வந்தது அப்படின்னா 3 டிஜிட்டில் பாயிண்டில் கே ரேஞ்சில் இது முடியும், ஓகேங்களா? இப்போ இந்த ரெசிஸ்டரை பாருங்கள். இதில் வந்து ஃபஸ்ட்டு 3 கலர் ரெட்டு, அடுத்து ஆரஞ்சு. ஃபஸ்ட்டு 3 கலருக்கு 222 222, ஆரஞ்சுக்கு வந்து 3, அப்போ 3 சைபர் ஜாயின் பண்ணிக்கிறோம். இப்போ இதோட வேல்யூ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 222K. எப்போதுமே நாலாவதாக இருக்கக்கூடிய கலர் வந்து ஆரஞ்சு வந்தது அப்படின்னா 3 டிஜிட்டில் கே ரேஞ்சில் முடியும். இதை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. அடுத்து இந்த ரெசிஸ்டரை பார்ப்போம். இது ஃபஸ்ட்டு 3 ரெட்டு, அடுத்து எல்லோ, 3 ரெட்டுக்கு வந்து 222, எல்லோவுக்கு 4 சைபர் சேர்த்துக்கிறோம். இதோட வேல்யூ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 22.20 மெக்கு. இது வந்து 2 டைம் நம்ம 1000 டிவைட் பண்ணுறதுனால மெக் ரேஞ்சில் வருது. எல்லோ கலர் நாலாவது கலராக வந்தது அப்படின்னா 4 டிஜிட்டில் பாயிண்டில் மெக் ரேஞ்சில் முடியும். இதை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற resistor கலர் வந்து ஃபஸ்ட்டு 3 ரெட்டு, அடுத்து க்ரீன். க்ரீனுக்கு வந்து 5 சைபர் சேர்த்துப்போம். இதோட வேல்யூ என்னென்னு பார்த்தீங்கன்னா 22.2 மெக்கு. நாலாவது கலர் க்ரீனில் வந்துச்சு அப்படின்னா 3 டிஜிட்டில் பாயிண்டில் மெக் ரேஞ்சில் முடியும். இதை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. இப்போ இந்த ரெசிஸ்டரை பார்ப்போம். ஃபஸ்ட்டு 3 கலர் வந்து ரெட்டு, அடுத்து ப்ளூ. ரெட்டுக்கு வந்து 222, ப்ளூவுக்கு வந்து 6 சைபர் சேர்த்துப்போம். இதை 2 டைம் 1000 டிவைட் பண்ணுறாங்க. இதோட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா 222 மெக்கு. நாலாவது கலர் ப்ளூவில் வந்துச்சுன்னா 3 டிஜிட்டில் மெக் ரேஞ்சில் முடியும். இதை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. அடுத்து இந்த ரெசிஸ்டரை பார்ப்போம். ஃபஸ்ட்டு 3 ரெட்டு, அடுத்து ஒய்லெட்டு. ஒய்லெட்டோட வேல்யூ 7. அப்போ நம்ம 7 சைபர் சேர்த்துக்கிறோம். இதை வந்து 3 டைம் நம்ம 1000 டிவைட் பண்ணுறதுனால இதோட வேல்யூ பார்த்தீங்கன்னா 2.22 ஜிகா பைட்ஸ் அப்படின்னு வரும். அதாவது நாலாவது கலர் வந்து ஒய்லெட் வந்து அப்படின்னா 3 டிஜிட்டில் பாயிண்டில் வந்து ஜிகா ரேஞ்சில் வரும். இதை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. அடுத்து எந்த ரெசிஸ்டரை பாருங்கள். ஃபஸ்ட்டு 3 ரெட்டு, அடுத்து வந்து கிரே. கிரேக்கு வேல்யூ வந்து 8, அப்போ 8 சைபர் சேர்த்துக்கிறோம். இதையும் 1000னால் 3 டைம் நம்ம டிவைட் பண்ணுறதுனால இது மெக் ரேஞ்சில் வரும். இதோட வேல்யூ வந்து 22.2 ஜிகா பைட்ஸு. அதாவது நாலாவது கலரு கிரே வந்தது அப்படின்னா 3 டிஜிட்டில் பாயிண்டில் மெக் ரேஞ்சில் வரும். இதே மைண்டில் வச்சுக்கோங்க. அடுத்து இந்த ரெசிஸ்டரை பாருங்கள். ஃபஸ்ட்டு 3 ரெட்டு, அடுத்து ஒயிட்டு. ஒயிட்டுக்கு வந்து 9 சைபர் வரும். அப்போ இதோட வேல்யூ என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா 222 ஜிகா பைட்ஸ். ஓகேங்களா? இதையும் 3 டைம் 1000 டிவைட் பண்ணுவோம். அது நாலாவது கலரு ஒயிட் வந்தது அப்படின்னா 3 டிஜிட்டில் ஜிகா பைட்ஸில் முடியும். ஓகேங்களா? நான் சொன்னது எல்லாருக்கும் புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதாவது ஃபஸ்ட்டு வரக்கூடிய அந்த 3 கலர் இருக்குல்ல, அது எந்த கலர் வேணாலும் வரலாம், அதை பற்றி பிரச்சனையே கிடையாது. இந்த நாலாவது கலர் இருக்குல்ல, அதை வச்சு தான் நம்ம வந்து ஓம்ஸ் ரேஞ்சா, கே ரேஞ்சா, மெக் ரேஞ்சா அப்படின்றத தீர்மானிக்கிறோம். அதனால் அந்த நாலாவது கலரை வச்சு தான் நம்ம வந்து கால்குலேஷனே இல்லாமல் ரெசிஸ்டரோட வேல்யூவை கண்டுபிடிக்கிறோம். இதில் ஒரு சின்ன சேஞ்சஸ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மூணாவது கலர் பிளாக் வந்தால் மட்டும் ஒரு டிஜிட்டு குறையும். அதுவும் மூணே மூணு கலருக்கு மட்டும்தான். அது என்னங்கன்னா ரெட்டு, க்ரீனு, ஒய்லெட்டு. அது எப்படிங்கிறதும் இப்போ நான் சொல்லித்தரேன், வாங்க பார்ப்போம். இப்போ நான் வந்து எடுத்திருக்கிறது வந்து 6 பேண்ட் ரெசிஸ்டர். ஓகேங்களா? 5 பேண்டு 6 பேண்டு கால்குலேட் பண்ணுற மெத்தடு சேம் தான், எந்த டிஃப்ரெண்ட்டும் கிடையாது. ரெசிஸ்டரோட வேல்யூ பார்ப்போம். ஃபஸ்ட்டு இருக்கிற ரெண்டு ரெட்டு, அதுக்கு 22, அடுத்து பிளாக்குக்கு வந்து 0, அடுத்து இருக்க ரெட்டுக்கு வந்து 2 சைபர். ஓகேங்களா? இப்போ இதோட வேல்யூ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 22K. சரிங்களா? அதாவது பிளாக்கு மூணாவது கலராகவும் ரெட்டு நாலாவது கலராக வந்துச்சுன்னா 2 டிஜிட்டில் வந்து இது கே ரேஞ்ச் வரும். இதுதான் டிஃப்ரெண்ட்டு கொஞ்சம். இதே தான் மற்ற கலருக்கும் அடுத்து இருக்கக்கூடிய க்ரீனுக்கும் ஒய்லெட்டுக்கும். அது எப்படின்றதையும் இப்போ நம்ம பார்க்கலாம் வாங்க.
இந்த ரெசிஸ்டரை பாருங்கள். ஃபஸ்ட்டு 2 ரெட்டு, 22 பிளாக்குக்கு 0, க்ரீனுக்கு வந்து 5 சைபர். இப்போ வந்து நான் 1000 ஆல் டிவைட் பண்ணோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு கே ரேஞ்ச் வரும், அடுத்து 1000 ஆல் டிவைட் பண்ணோம் மெக் ரேஞ்ச் வரும். இதோட வேல்யூ பார்த்தீங்கன்னா 22 மெக்கு. இதுவே வந்து பிளாக் கலர் இல்லை அப்படின்னா 3 டிஜிட்டில் வந்திருக்கும். அடுத்து கிரே என்னென்னு பார்ப்போம் வாங்க.
இப்போ இந்த ரெசிஸ்டரை பாருங்கள். ஃபஸ்ட்டு 2 ரெட்டு, அடுத்து பிளாக்கு, அடுத்து வந்து கிரே. கிரேக்கு வந்து 8 சைபரு, பிளாக்குக்கு 1 சைபர், ரெட்டுக்கு வந்து 22 2 ரெட்டுக்கு. இதோட வேல்யூ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 22 ஜிகாபைட்ஸ்.
இந்த 3 கலரோட டிஃப்ரென்ஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதுக்கு தனியாக ஒரு ஸ்லைட் ரெடி பண்ணியிருக்கேன், அதையும் பாருங்கள். இதே சேம் பிக்சர் வந்து 4 பேண்ட் ரெசிஸ்டருக்கு நான் கொடுத்துருந்தேன். இது வந்து 5 பேண்ட் 6 பேண்ட் ரெசிஸ்டர் கூடியது. அதாவது 4வது கலர் வந்து பிளாக் வருதுன்னா 3 டிஜிட்டில் ஓம்ஸ் ரேஞ்சில் முடியும். அதுவே ப்ரௌனில் வருதுன்னா 3 டிஜிட்டில் பாயிண்டில் கே ரேஞ்சில் முடியும். அதுவே ரெட்டு வருதுன்னா 3 டிஜிட்டில் பாயிண்டில் கே ரேஞ்சில் முடியும். அதுவே ஆரஞ்சு வருது அப்படின்னா 3 டிஜிட்டில் கேயில் முடியும். எல்லோ கலர் வருதுன்னா 3 டிஜிட்டில் பாயிண்டில் மெக் ரேஞ்சில் முடியும். க்ரீன் கலர் வருது அப்படின்னா 3 டிஜிட்டில் பாயிண்டில் மெக் ரேஞ்சில் முடியும். ப்ளூ வருது அப்படின்னா 3 டிஜிட்டில் மெக் ரேஞ்சில் முடியுது. வயலட் வருது அப்படின்னா 3 டிஜிட்டில் பாயிண்டில் ஜிகா ரேஞ்சில் முடியுது. கிரே வருது அப்படின்னா 3 டிஜிட்டில் பாயிண்டில் ஜிகா ரேஞ்சில் முடியுது. ஒயிட்டு வருது அப்படின்னா 3 டிஜிட்டில் ஜிகா ரேஞ்சில் முடியுது. தேர்ட் அண்டு ஃபோர்த்து கலர்னு போட்டிருக்கல, இந்த காலத்துக்கு வாங்க. செகண்ட் கலர் பிளாக்காகவும் தேர்ட் கலர் ரெட்டாகவும் வந்தால் 2 டிஜிட்டில் கேல முடியும். செகண்ட் கலர் பிளாக்காகவும் தேர்ட் கலர் க்ரீனாகவும் வந்தால் 2 டிஜிட்டில் மெக் ரேஞ்சில் முடியும். செகண்ட் கலர் பிளாக்காகவும் தேர்ட் கலர் வந்து கிரேயாகவும் வந்தால் 2 டிஜிட்டில் ஜிகா ரேஞ்சில் முடியும். இது வரைக்கும் நான் சொல்லிக் கொடுத்தது எல்லாருக்கும் புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது புரியல, நான் சொல்கிற மிஸ்டேக் இருக்குது, என்கிட்ட கரெக்ஷன் இருக்குது அப்படின்னா கமெண்டில் சொல்லுங்கள். நான் புதுசாக சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கேன். எனக்கு பேச்சில் கொஞ்சம் தடுமாற்றம் இருக்குது, கொஞ்சம் பயத்தோடு பேசுகிறேன், அதனால கொஞ்சம் தடுமாறி தடுமாறி பேசுகிறேன், வேறு ஒன்றும் கிடையாது. வேறு எதுனாலும் கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு எதுவும் தெரிஞ்சுக்கணும், டவுட் எதுனாலும் கண்டிப்பாக நான் கிளியர் பண்ணி வைக்கிறேன். இதோட உங்களுக்கு ரெசிஸ்டருடைய 2 ஸ்டெப் முடியுது. அடுத்து தேர்ட் ஸ்டெப்பு, அதாவது இது ரெண்டுமே இல்லாமல், கால்குலேஷனும் இல்லாமல், இந்த டேபிளும் இல்லாமல் எப்படி நம்ம ரெசிஸ்டரோட வேல்யூ கண்டுபிடிக்கணும்னு சொல்லி தரப்போகிறேன். வாங்க பார்க்கலாம். தேர்ட் ஸ்டெப் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது மேக்ஸிமம் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். ஏன்னா சில பேர் இது தெரியாமலே இருக்காங்க, நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருக்காங்க, அவங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துருக்கேன். அதனால தான் இதில் வந்து வீடியோவில் வந்து தேர்ட் ஸ்டெப்பை கொண்டு வரேன், தவிர வேறு ஒன்றும் இல்லை. ஒன்றில் உங்கள் ஆண்ட்ராய்டு மொபைலில் போயிட்டு ப்ளே ஸ்டோரில் போனீங்க அப்படின்னா அதிலே ரெசிஸ்டர் கால்குலேட்டர்னு சொல்லி நிறைய ஆப் இருக்குது. அதை டவுன்லோட் பண்ணி அதிலே நீங்கள் கலரை என்ட்ரு பண்ணுங்கள். உங்கள் ரெசிஸ்டரை கையில் வச்சுட்டு அதில் என்னென்ன கலர் இருக்கோ கரெக்டாக என்ட்ரு பண்ணிட்டு அதில் வேல்யூ என்னென்னா அதுவே அவுட்புட்டு காட்டும். இது ஈஸியான மெத்தட் இதுதான். இதை ஃபஸ்ட்டே சொல்லி கொடுத்துருக்கலாம். ஏன்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எல்லாருக்கும் எல்லா விஷயம் புரியணும் அப்படிங்கிறதுக்காகவும் ஸ்டூடெண்ட்ஸும் சில பேர் இதை பார்க்கலாம், பேசிக்கில் தான் எல்லோரும் பார்க்கலாம். அதுக்காக தான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொண்டு போகிறேன். ஓகேங்களா?
நம்ம இப்போ பார்க்க போகிறது என்ன அப்படின்னா 5 பேண்ட் ரெசிஸ்டரு. இதில் அஞ்சாவதாக இருக்கக்கூடிய கலரை பற்றி தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். நான் 4 பேண்ட் ரெசிஸ்டரில் சொல்லியிருந்தேன், நாலாவதாக இருக்கக்கூடிய கலர் வந்து கோல்டு, சில்வரு, நோ கலர். இதில் வந்து ப்ளஸ் ஆர் மைனஸ் ஃபஸ்ட்டு வந்து 5% கோல்டுக்கு, சில்வருக்கு வந்து 10%, நோ கலருக்கு வந்து 20% சொல்லியிருந்தேன். இந்த அஞ்சாவதாக வரக்கூடிய கலர் வந்து டோலரன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ப்ளஸ் ஆர் மைனஸ் நம்ம ஓம் செலவு இருக்குல்ல, அது வந்து 5% முன்ன பின்ன இருக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு கலருக்கும் ஒரு வேல்யூ இருக்குது. அதுதான் குறிக்கும் தவிர வேறு ஒன்றும் கிடையாது. 4 பேண்ட் ரெசிஸ்டருக்கு இதுக்குள்ள ஒரு வித்தியாசம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அதில் சொன்ன மாதிரி ரெண்டு கலர் வரும், இல்லை கலர் இல்லாமல் வரும். பட் இதில் வந்து அது இல்லாமல் எக்ஸ்ட்ரா கலர்கள் வேரியேஷன் நிறைய வரும். நம்ம கலர் கொடுக்க யூஸ் பண்ணுற கலர் கூட அது வரலாம். அதனால் கன்ஃபியூஸ் பண்ணிக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக சொல்கிறேன். இதுக்கும் அதே தான். இது 5 பேண்ட் ரெசிஸ்டர் இருக்குல்ல, 6 பேண்ட் ரெசிஸ்டர், அதில் வந்து ஆறாவது வரக்கூடிய கலர் வந்து டெம்பரேச்சரை மட்டும்தான் குறிக்கும். அது ஒர்க் பண்ணும்போது எவ்வளோ டெம்பரேச்சர் ஆகும் அப்படின்றத குறிக்கக்கூடியது மட்டும்தான். இதில் வந்து எந்த சைடு ஃபஸ்ட்டு எந்த சைடு லாஸ்ட் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, லாஸ்ட்டாக வரக்கூடிய ரெண்டு கலருக்கும் இடையில சின்னதாக கேப் கொடுத்துருப்பாங்க. அந்த கேப்பை வச்சு நம்ம கணிச்சிக்கலாம். இவ்வளோதான், பெரிய வித்தியாசங்கள்லாம் ஒன்றும் கிடையாது.
ரெசிஸ்டரை பற்றி மேக்ஸிமம் இல்லாமல் நான் சொல்லிட்டேன். நான் உங்களுக்கு வந்து வேல்யூ வந்து மல்டிமீட்டரில் எப்படி செக் பண்ணி பார்க்கன்ற மாதிரி தான் சொல்லிக் கொடுக்கணும். இப்போ லாக்டவுனாக இருக்கனால ஷாப்புக்கு என்னால் போக முடியல, அதனால் என்னால் அதை பற்றி சொல்ல முடியல. நான் மல்டிமீட்டருக்கு வந்து தனியாக ஒரு வீடியோ போடுறேன். அது அனலாகு டிஜிட்டலும் ரெண்டும் சேர்த்து எது ரெண்டுலேயும் எப்படி செக் பண்ணுறது எல்லா ஸ்பேருக்குமே நான் தனித்தனியாக போடுறேன், சரிங்களா? அதில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து ரெசிஸ்டரோட வெரைட்டிஸ், என்னென்ன வகையான ரெசிஸ்டர்லாம் இருக்குது, quarter watt, half watt, variable resistor, LDR, இதை பற்றிலாம் நம்ம பார்ப்போம், ஓகேங்களா? நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஓகேங்களா?